காக்கும் கரை விநாயகருக்கு சரணம், பூண்டி மகானுக்கு அரோகரா. சிவனோடொக்கும் தெய்வம் தேடினும் இல்லை, அவனோடொப்பார் இங்கு யாவரும் இல்லை. இது அருள்மொழி. இந்த அருள்மொழிக்கு ஏற்ப சிவபெருமான் பல திருவிளையாடல்களை பக்தர்களுக்காக நிகழ்த்தி இருக்கிறார். ஆனால் அவர் மன்னார்சாமியாக அவதாரம் செய்த ஒரு அற்புதமான வரலாற்றை பற்றி நாம் இன்று காண இருக்கிறோம். இது பச்சையம்மனுடைய வரலாறு. இது எப்படி நிகழ்ந்தது அப்படின்றத நாம இப்ப பார்க்கலாம். கைலாசத்திலே சிவபெருமான் ஏகாந்தமாக அமர்ந்திருக்கிறார். அப்பொழுது அவர் ரொம்பவும் சந்தோஷமாக இருந்தாராம். அந்த நேரத்துல பார்வதி அம்மை ஒரு சிறு தவறு செய்து விட்டார்கள். என்னன்னா, விளையாட்டாக சிவபெருமானுடைய இரண்டு கண்களையும் அவர் பொத்தி விட்டாராம். இதனால் உலகம் இருண்டு விட்டது. இதை பார்த்து சுதாரித்து கொண்ட சிவபெருமான் என்ன செய்யறாரு, தன்னுடைய நெற்றிக்கண்ணை திறந்து உலகத்துக்கு ஒளிகூட்டச் செய்தார். இதை பார்த்தவுடன் பார்வதி அம்மையாருக்கும் ஒரு ஆசை வந்து விட்டது. அது என்னன்னா, நாம வளமையை கொடுக்கக்கூடிய பச்சையம்மனாக திரு அவதாரம் செய்ய வேண்டும் என்ற ஒரு விருப்பம் வந்து விட்டதாம். சிவபெருமான் என்ன சொல்றாரு, நீ மண்ணுலகத்திலே என்னை குறித்து தவம் செய்வாயாக அப்படின்னு ஒரு நல்ல வார்த்தை உரைக்கிறார். பார்வதி அம்மையார் என்ன பண்றாங்க, பச்சையம்மனாக அவதாரம் செய்கிறார் மண்ணுலகத்திலே. அப்போ அவர் என்ன பண்றாரு சிவபெருமான், இவங்க நம்மளை குறித்து ரொம்பவும் தவம் செய்கிறார்களா என்பதை சோதிக்க விரும்பினாராம். அதனால் என்ன பண்றாரு, ஆற்றை பெருக்கெடுத்து ஓடச் செய்கிறார்களாம். ஏன்னா பார்வதி அம்மையார் என்ன பண்றாங்க, மணலால சிவலிங்கம் பிடித்து சிவனை குறித்து நமச்சிவாய என்ற பஞ்சாட்சர மந்திரத்தை சொல்லி தவம் ஏற்றுகிறார்களாம். இப்போ இந்த மணலால் அமைத்த லிங்கம் ஆற்றில் நீர் பெருகச் செய்தால் என்ன நடக்கும், அந்த சிவலிங்கத்திற்கு ஆபத்து வரும் அல்லவா? அதனால அப்படி செய்யறாங்களாம். ஆனா பச்சையம்மன் என்ன பண்றாங்களாம், அதை மார்போடு அணைத்து அந்த மணலான சிவலிங்கத்தை காக்கிறார்களாம். சிவனை குறித்து மிகவும் ரொம்ப தீவிரமாக சொல்றாங்களாம். சிவபெருமானை நீங்கள் தான் காப்பாற்ற வேண்டும் கைலாசவாசா அப்படின்னு சொல்லும் பொழுது அவர்களுடைய அந்த தவத்தினுடைய நிலையை மெச்சி சிவபெருமான் காட்சி கொடுக்கிறார். அவர் என்ன பண்றாரு, ஒரு ராஜாவாக உருக்கொ உருக்கொள்கிறார். மன்னார் சாமியாக அவதாரம் செய்கிறார். பார்வதி அம்மையை மணம் செய்து கொள்கிறார். இது பச்சையம்மன் மன்னார் சாமியினுடைய வரலாறு. பல மக்களுக்கு இந்த பச்சையம்மன் மன்னார் சாமி குலதெய்வமாக விளங்குகிறார்கள். வம்சத்தை தழைக்கச் செய்யவும், திருமணம் கைகூடவும், நல்ல வரன் அமையவும், நல்ல தொழிலில் அபிவிருத்தி அடையவும் நாம் பச்சையம்மனை மனதார வணங்கலாம். அவர்கள் நமக்கு நல்ல ஒரு அருளையும் செல்வ வளத்தையும் கொடுப்பார்கள்.
இது பச்சையம்மனுடைய கோவில் வெளிமுகப்பு. திருவண்ணாமலை மாவட்டம் கடலாடியிலே அமைந்திருக்கக்கூடிய பச்சையம்மன் கோவில். இங்கே ஏழு முனிகள் இருக்கிறார்கள் காவல் தெய்வங்களாக. வாழ்முனி, செம்முனி, கருமுனி, முத்துமுனி, சிம்மமுனி, வேதமுனி, இப்படி ஏழு முனிகள் இருக்கிறார்கள். இவர்கள் காவல் தெய்வங்கள். இது மகாமுனி. பிரதான தெய்வமாக விளங்குவது பச்சையம்மன். ஓம் நம சிவாய. பச்சையம்மனுக்காக சிவபெருமான் மன்னார் சாமியாக அமர்ந்திருக்கின்ற அற்புதமான திருக்கோலம். காண்பதற்கு இனிய அற்புதமான வடிவம். நான்கு கரங்கள். ஓம் நம சிவாய. மன்னார் சாமி சமேத பச்சையம்மன் கோவிலினுடைய கோபுரம். திருவண்ணாமலை மாவட்டம் கடலாடியிலே அமைந்திருக்கக்கூடிய அற்புதமான கோவில். சிவனை குறித்து தவம் இயற்றுகின்ற திருக்கோலம் பார்வதி அம்மையினுடையது. கோவில் கோபுரத்திலே அமைந்திருக்கிறது.
சிவலிங்கம் அமைத்து தாமரை மலர்களால் அர்ச்சிக்கக்கூடிய வடிவம்.